மாணவர்கள் இடைஒதுக்கு போராட்டத்திற்கு இந்து கோயிலுக்கும் என்ன சம்பந்தம்? மாத கர்ப்பிணியை 6 பேர் கற்பழித்து மதுபான பாட்டிலே பிறப்புறுப்பிலே தள்ளி உடைக்கின்றார்கள் பங்களாதேஷ்ல. பக்கத்து மாநிலம் இந்தியாவில் இருந்து பிரிந்து போன ஒரு நாடு பங்களாதேஷ். ஒருவன் ஜெய் ஸ்ரீராம் என்று சொன்னதற்காக ஒருவனை நிர்வாணமாக உட்கார வைத்து நாக்க இருக்கிறார்கள். இந்த கொடூர இஸ்லாமிய பெயர் தாங்கிய அடிப்படைவாதிகளுடைய செயல் நீங்களும் அனுபவிச்சதில்லை. அதனால நீங்க 500 ரூபாய் வாங்கிட்டு ஓட்ட போடுறீங்க. அமீர்னு ஒருத்தர் இருக்கான் பாருங்க, டைரக்டர் அமீர். அவன் சொல்றான், இளையராஜாவை ஆண்டாள் கோயில்ல இருந்து வெளியேற்றிட்டாங்க. ஓ மதத்துல இருக்கிறத எவனாவது பேசியிருக்கானா? இஸ்லாமிய மதத்தில் இருக்கக்கூடிய தாய்மார்கள் பள்ளிவாசலுக்குள்ள நுழைய முடியாது என்று அவன் பேசியிருக்கானா? சமூக நீதி, அரபி நாடுகளே வெளிநாடுகளே பெண்களை அடிமை போல செயினை கட்டி வியாபாரம் செய்வதை பேசியிருப்பான் அமீர்? நம்ம மதத்தில் நடக்கக்கூடிய விஷயத்திலே அவன் வந்து மூக்கை நுழைக்கிறான் என்று சொன்னால் இதுதான் இவர்களுடைய சமூக நீதி. குண்டு வைப்பதும் கொலை செய்வதும் ஜிகாத்திகள் வாழுகின்ற நாடா இது. தேசபக்தி படங்கள் கூட வெளியே வரக்கூடாது என்று சொல்லக்கூடிய அடிப்படைவாதிகளின் அறிவு மழுங்கி போய் கொண்டிருக்கிறது என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். அந்த குரானில் சொல்லப்பட்ட அந்த தாயின் காலிலே கூட விழுக மாட்டார்கள். அவர்கள் மதம் என்று வந்துவிட்டால் மனித நேயத்தை தூக்கி எறிந்து விடுவார்கள் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். மதத்தை தாண்டி அவர்களுக்கு எதுவுமே பெரிதல்ல. மனித நேயம் என்பது அவர்களிடத்திலே இல்லை. CAA, NRC, NRP குடியுரிமை சட்டம் வந்துவிட்டால் நம்ம எல்லாம் இந்த நாட்டை விட்டு விரட்டி விடுவார்கள், பாகிஸ்தானுக்கு அனுப்பி விடுவார்கள் என்று சொன்னார்களே. எத்தனை இன்றைக்கு நடைமுறையில் இருக்கிறது அந்த சட்டம்? எத்தனை இஸ்லாமியர்கள் இந்த நாட்டை விட்டு வெளியேறிவிட்டார்கள்? எத்தனை பேர் இந்த நாட்டுக்குள்ளே இன்று வரைக்கும் சுதந்திரமாக வாழவில்லையா? இஸ்லாமியருடைய வளர்ச்சி என்பது மனித குலத்தின் எதிரி என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். இஸ்லாமிய எல்லா இஸ்லாமியர்களும் கிடையாது. இஸ்லாமிய பெயர் தாங்கிய அடிப்படை பயங்கரவாதிகள். இந்த மத்திய அரசாங்கம் என்ன செய்து கொண்டிருக்கிறது? இந்த உள்துறை அமைச்சகம் என்ன செய்து கொண்டிருக்கிறது என்பதை நாம் பார்க்க வேண்டும். இன்னொரு 356 பயன்படுத்தி இந்த திராவிட முன்னேற்ற கழக அரசாங்கத்தை கலைத்திருக்க வேண்டும், கலைத்திருக்க வேண்டும். பயங்கர அப்பதான் குண்டு வைப்பதற்கு பயப்படுவான். அப்பதான் இந்த குண்டு வைக்கிறவனை பூரா இந்த அரசாங்கம் கட்டுப்படுத்தும். திராவிட முன்னேற்ற கழகம் 1967 ஆட்சிக்கு வந்தது. ஒரு பட்டியலினத்தை சேர்ந்தவர்கள் அரியணையில ஏற்றி அழகு பார்த்திருப்பார்களா? முதலமைச்சரும் துணை முதல்வராக பார்த்திருப்பார்களா? ஆனால் இன்றைக்கு மத்தியில் இருக்கக்கூடிய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் ஒரு ஆதிக்குடி பெண்ணை இந்த தேசத்துடைய முதல் பெண்மணி குடிமகளாக மாற்றியிருக்கிறாரே, இதுதான் தேசிய மாடல். இந்த திராவிட மாடல் என்று சொல்வது திருட்டு மாடல். இந்த தேசத்தினுடைய அருமை உங்களுக்கு எப்ப தெரியும்னா, உங்களை சுத்தி நின்று அடிப்பான், உன் கோயிலை இடிப்பான். அப்ப நீங்க நின்று கண்ணீர் விடுறப்பதான் தமிழ் திரு அர்ஜுன் சம்பத் ரோடு ரோடா மீட்டிங் போட்டு பேசினாரே நம்ம கேட்கலையே, திருமாற வாயிலே கத்துறானே நம்ம கேட்கலேன்ற அந்த அழுகுரல் உங்களுக்கு கேட்கும்.
மகாபாரதம் உங்களுக்கு தெரியுமா என்று கேட்டால் சத்தியமா சொல்ற ஒரு ஆளு கூட தெரியாது. ராமாயணம் தெரியுமா என்றால் உங்களுக்கு தெரியாது. பகவத்கீதை தெரியுமா? தெரியாது. அப்படி தெரியலன்னா டிவியை போட்டு பார்த்து தெரிஞ்சுக்கங்க. ஏன்னா நம்ம அப்படி வளர்ந்த ஆளுங்க. இந்த தேசத்தில் என்ன நடக்கிறதே என்று தெரியாமல் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய ஐந்தாம் முறை ஜீவன்கள் போல இந்த தமிழ்நாட்டிலே இந்துக்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இது உங்களுக்கு யாருக்குமே தெரிவதில்லை. எங்கே உங்களை கட்டிப்பிடிக்கக்கூடிய இஸ்லாமியர்களை மட்டும்தான் நீங்கள் பார்த்துக் கொண்டிருக்கிறீர்கள். 50% இஸ்லாமியர்கள் உங்கள் முன்னால் நடிக்கிறார்கள். 50% இஸ்லாமியர்கள் தான் உங்களோடு வாழ்கிறார்கள் என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும். இவர்கள் கோர முகம் திராவிட முன்னேற்ற கழக அரசாங்கம் எப்பொழுதெல்லாம் ஆட்சிக்கு வருகிறதோ இவருடைய கோர முகம் வெளியே வரும். 1997-98 கலவரம், கோவையிலே காவல் போக்குவரத்து துறை ஆய்வாளர் செல்வராஜ் படுகொலை செய்யப்படுகிறார். அந்த படுகொலை செய்தவருக்கு அந்த காலகட்டத்திலே ஆட்சியில் இருந்தது யார்? திராவிட முன்னேற்ற கழகம். 2022ஆம் ஆண்டிலே கோவையிலே கார் வெடிகுண்டு என்று சொன்னார்களே, சிலிண்டர் வெடிச்சிச்சுன்னு சொன்னான். அன்றைக்கு வெடி விபத்து எந்த ஆண்டிலே நடந்தது? திராவிட முன்னேற்ற கழக அரசாங்கம். 87 பழனி பாபா லவ் ஜிகாத் என்றது போல ஜிகாத்தியல் அமைப்பை உருவாக்கினார். RSS காரனை கொலை செய்வது என்று பகிரங்கமாக அதற்கு ஆதரவு கொடுத்தது திராவிட முன்னேற்ற கழகம். என்ன நடக்கிறதே என்று தெரியாமல் நீங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்கள். ஓட்டுக்கு காசு வாங்கி போட போட உங்களுடைய அருமை, இந்த தேசத்தினுடைய அருமை உங்களுக்கு எப்ப தெரியும்னா, உங்களை சுத்தி நின்று அடிப்பான், உன் கோயிலை இடிப்பான். அப்ப நீங்க நின்று கண்ணீர் விடுறப்பதான் தமிழ் திரு அர்ஜுன் சம்பத் ரோடு ரோடா மீட்டிங் போட்டு பேசினாரே நம்ம கேட்கலையே, திருமாற வாயிலே கத்துறானே நம்ம கேட்கலையேன்ற அந்த அழுகுரல் உங்களுக்கு கேட்கும். நீங்க நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க நம்மளாம் சேஃபா வாழ்ந்து கொடுக்க நினைக்கிறீங்களா? நம்ம அண்டை மாநில பங்களாதேஷ்ல மெஜாரிட்டியா இஸ்லாமியர்கள் இருக்காங்க. அங்க மைனாரிட்டி யாரு தெரியுமா? இந்துக்கள். அங்க ஒரு போராட்டம் ஆரம்பிக்கப்படுகிறது, மாணவர்களுக்கான இடஒதுக்கீட்டு போராட்டம். அந்த போராட்டம் அப்படி ஆரம்பித்த போராட்டம் ஆட்சி கலைப்பு ஏற்பட்டு இன்னைக்கு ஒரு இடைக்கால அரசாங்கம் நடந்துகிட்டு இருக்கு. இந்து கோயில்கள் அங்கு இடித்து தரைமட்டமாக்கப்படுகிறது. மாணவர்கள் இடைஒதுக்கு போராட்டத்திற்கு இந்து கோயிலுக்கும் என்ன சம்பந்தம்? அங்க இந்து பெண்கள், பக்கத்து வீட்டு பெண்கள், எத்தனை நாள் உன்னை அன்போடு அண்ணா என்று அழைத்திருக்க மாட்டாள், எத்தனை முறை உன்னை அப்பா என்று அழைத்திருக்க மாட்டாள் அந்த இந்து பெண். அந்த பெண்ணை கற்பழிக்கிறார்கள்.
6 மாத நிறமாத கர்ப்பிணியை கற்பழித்து 6 பேர் கற்பழித்து மதுபான பாட்டிலே பிறப்புறுப்பிலே தள்ளி உடைக்கின்றார்கள் பங்களாதேஷ்ல. தெரியுமா உங்களுக்கு? பக்கத்து மாநிலம் இந்தியாவில் இருந்து பிரிந்து போன ஒரு நாடு பங்களாதேஷ். ஒருவன் ஜெய் ஸ்ரீராம் என்று சொன்னதற்காக ஒருவனுடைய நிர்வாணமாக உட்கார வைத்து நாக்கா இருக்கிறார்கள். இந்த கொடூர இஸ்லாமிய பேர்தாங்கிய அடிப்படைவாதிகளுடைய செயல் நீங்களும் அனுபவிச்சதில்லை. அதனால நீங்க 500 ரூபாய் வாங்கிட்டு ஓட்ட போடுறீங்க. இவனுக்கு ஓட்டு போட திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு நீங்க ஓட்டு போட்டீர்கள் என்று சொன்னால் நீ வீட்டுல குடியிருக்க முடியாது, உன் பொண்டு பிள்ளையோட வாழ முடியாது என்பதை தெரிஞ்சுக்கங்க. எத்தனை நாள் அந்யுன்யமா பழகிருப்பான். இன்னைக்கு இவனுடைய கோர முகம் தமிழ்நாட்டிலே தாண்டவம் வர ஆரம்பித்திருக்கிறது. இந்த அமீர்னு ஒருத்தர் இருக்கான் பாருங்க, டைரக்டர் அமீர். அவன் சொல்றான், இளையராஜாவை ஆண்டாள் கோயில்ல இருந்து வெளியேற்றிட்டாங்க. டே, ஓ மதத்தில் இருக்கிறத எவனாவது பேசியிருக்கானா? இஸ்லாமிய மதத்தில் இருக்கக்கூடிய தாய்மார்கள் பள்ளிவாசலுக்குள்ள நுழைய முடியாது என்று அவன் பேசியிருக்கானா? சமூக நீதி, அரபி நாடுகளே வெளிநாடுகளே பெண்களை அடிமை போல செயினை கட்டி வியாபாரம் செய்வதை பேசியிருப்பானா அமீர்? நம்ம மதத்தில் நடக்கக்கூடிய விஷயத்திலே அவன் வந்து மூக்கை நுழைக்கிறான் என்று சொன்னால் இதுதான் இவர்களுடைய சமூக நீதி. இந்து மதத்தில் மட்டும்தான் மூட நம்பிக்கை, இந்து மதத்தில் மட்டும்தான் இந்த இவர்கள் பூரா சமூக நீதி பேசுவது. அர்த்தநாத மன்றத்திற்கு அப்புறம் யாராலும் உள்ளே நுழைய முடியாது. அது திருமாறனாக இருக்கட்டும், அர்ஜுன் சம்பத்ஜியா இருக்கட்டும், இளையராஜாவாக இருக்கட்டும். இளையராஜா இந்த நாட்டிலே திராவிட முன்னேற்ற கழகம் 1967 ஆட்சிக்கு வந்தது. ஒரு பட்டியலினத்தை சேர்ந்தவர்கள் அரியணையில ஏற்றி அழகு பார்த்திருப்பார்களா? முதலமைச்சர் துணை முதல்வராக பார்த்திருப்பார்களா? ஆனால் இன்றைக்கு மத்தியில் இருக்கக்கூடிய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் ஒரு ஆதிக்குடி பெண்ணை இந்த தேசத்துடைய முதல் பெண்மணி குடிமகளாக மாற்றியிருக்கிறாரே, இதுதான் தேசிய மாறல். இந்த திராவிட மாடல் என்று சொல்வது திருட்டு மாறல். தனக்குத்தானே பெயர் சூட்டிக் கொள்வது, தனக்குத்தானே பெயர் சிலை வைத்துக் கொள்வது. அவர்கள் அப்பா கலைஞர் உயிரோடு இருக்கின்ற பொழுது இலக்கியங்கள், பட்டிமன்றங்கள், நாடகங்களை நடத்தி தன்னை புகழச் சொல்லி பக்கத்திலே உட்கார்ந்து ரசிப்பார். அதே வேலையை இன்றைக்கு ஸ்டாலின் செய்து கொண்டிருக்கிறார். அதே வேலையை உதயநிதி செய்கிறார். இந்த நாட்டில் இருக்கக்கூடிய பெரும்பான்மையான மக்கள் இந்து மக்கள் என்பதை அவர்களுக்கு தெரியும். ஆனால் உங்களிடத்திலிருந்து எப்படி வாக்கு பெறுவது என்று அவர்களுக்கு தெரியும். இன்னைக்கு இந்த அமீர் ஒரு போதை பொருள் வியாபாரி. அவன் சொல்லுகின்றான், இந்த நாட்டிலே பேராபத்து வந்து கொண்டிருக்கிறது. சரி, அவன் என்னமோ சொல்ல போறான் அப்படின்னு பார்த்தா தேசபக்தி உள்ள படங்கள் வெளியாகுகிறது. ராணுவத்தின் மீது இருக்கக்கூடிய அந்த படங்கள் எல்லாம் வெளியே கொண்டு வராங்க. இந்த தேசபக்தி உணர்வு மிக்க படங்கள்லாம் வெளியே வர்றதுனால நாடு ஆபத்தான சூழ்நிலையில் இருக்கு அப்படின்னு சொல்ற அளவுக்கு இந்த திராவிட மாடல் ஒருவரை வளர்த்து வைத்திருக்கிறது என்று சொன்னால், குண்டு வைப்பதும் கொலை செய்வதும் ஜிகாத்திகள் வாழுகின்ற நாடா இது. தேசபக்தி படங்கள் கூட வெளியே வரக்கூடாது என்று சொல்லக்கூடிய அடிப்படைவாதிகளின் அறிவு மழுங்கி போய் கொண்டிருக்கிறது என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். அமரன் என்ற ஒரு படம், முகுந்தன் என்ற ஒரு ராணுவ வீரனுடைய உண்மை சம்பவம். அந்த உண்மை சம்பவத்தை கூட படமாக்க கூடாது என்று சொல்லி இன்றைக்கு வீதியில் இறங்கி போராடுகிறது SDPI என்ற ஒரு பயங்கரவாத அமைப்பு. அந்த திரையரங்கிலே போய் பெட்ரோல் குண்டு அடிக்கிறார்களே, ஏன் அந்த பதட்டம் அவர்களுக்கு? அவர்கள் உண்மை முகம் வெளியே தெரியக்கூடாது என்பதற்காக. இவர்களின் ஒரிஜினாலிட்டி அதுதான். உங்ககிட்ட கட்டி பிடிக்கிறதெல்லாம் பொய், உங்ககிட்ட அன்பா பேசுறதெல்லாம் பொய். இஸ்லாத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது சொர்க்கம் எங்கிருக்கிறது என்று சொன்னால் உன் தாயின் காலிலே இருக்கிறது என்று சொல்லுகிறார்களே, அந்த தாயின் காலிலே கூட அவர்கள் விழுக மாட்டார்கள். அந்த குரானில் சொல்லப்பட்ட அந்த தாயின் காலிலே கூட விழுக மாட்டார்கள். அல்லாஹ் ஏக இறைவன் அல்லாஹ்வை தவிர யாரு காலிலும் விழுக மாட்டோம் என்று சொல்வார்கள். அவர்கள் மதம் என்று வந்துவிட்டால் மனித நேயத்தை தூக்கி எறிந்து விடுவார்கள் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். மதம்தான் அவர்களுக்கு பெரிது, மதத்தை தாண்டி அவர்களுக்கு எதுவுமே பெரிதல்ல. மனித நேயம் என்பது அவர்களிடத்திலே இல்லை. அது பொய்யான அந்த விதையை அவர்கள் மனித நேயம், நாங்கெல்லாம் ஒன்னா இருக்கோம். அப்படி ஜவஹர்லால் ஒருத்தர் இருக்கிறான், அவன் தான் முன்னாள் அல்லுமா தலைவர். அவன் இந்த படத்தை, அமரன் படத்தை எதிர்க்கிறானா? அதுக்கு என்ன காரணம்? பாரதிய ஜனதா கட்சியை எதிர்க்கிறார்களே இஸ்லாமியர்கள். அவர்களிடத்தில் நான் அழைத்து கேட்டேன், பாரதிய ஜனதா கட்சியை எதிர்ப்பதற்கு ஏதாவது ஒரு காரணத்தை சொல்லுங்கள் என்று கேட்டேன். அவர்களிடத்தில் பதில் இல்லை. காரணம், பாரதிய ஜனதா கட்சி இந்துக்களுக்கான கட்சி, இந்து மக்கள் கட்சி இந்துக்களுக்கான கட்சி என்பதற்காகத்தான் அதை எதிர்க்கிறார்களே தவிர பாரதிய ஜனதா கட்சியை குற்றம் சொல்வதற்கு அவர்களிடத்தில் பதில் இல்லை. CAA, NRC, NRP குடியுரிமை சட்டம் வந்துவிட்டால் நாம் எல்லாம் இந்த நாட்டை விட்டு விரட்டி விடுவார்கள், பாகிஸ்தானுக்கு அனுப்பி விடுவார்கள் என்று சொன்னார்களே, எத்தனை இன்றைக்கு நடைமுறையில் இருக்கிறது அந்த சட்டம்? எத்தனை இஸ்லாமியர்கள் இந்த நாட்டை விட்டு வெளியேறி விட்டார்கள்? எத்தனை பேர் இந்த நாட்டுக்குள்ளே இன்று வரைக்கும் சுதந்திரமாக வாழவில்லையா? மக்களிடத்திலிருந்து பாரதிய ஜனதா கட்சியினுடைய மரியாதை கெடுக்க என்பதற்காக பாசிச சக்திகள், பாசிசவாதிகள் என்று நம்மளை, உங்களை அவர்கள் திசை திருப்புகிறார்கள்.
இஸ்ரேலிலே தாக்குதல் நடக்கிறது. இஸ்ரேலில் தாக்குதல் எதனால் நடக்கிறது? ஹமாஸ் பயங்கரவாதிகள் இஸ்ரேல் என்ற ஒரு நாட்டிலே அயர்ந்து தூங்கிக் கொண்டிருக்கக்கூடிய இஸ்ரேல் என்ற ஒரு கிறிஸ்தவ நாட்டின் மீது அமைதியாக தூங்கிக் கிடந்த அதிகாலையிலே 27 நிமிஷத்திலே 5000 ரசாயன குண்டுகளை போட்டார்கள். குழந்தைகள் எல்லாம் உருகி உயிர் நீத்தார்கள், கருகினார்கள். அதற்கு எதிராக இஸ்ரேல் பாலஸ்தீனத்திற்கு மீது, சிரியா மீது தாக்குதல் நடத்தியது. அதற்கு என்ன நடந்துச்சு தெரியுமா? தமிழ்நாட்டில் தமிழ்நாடு இந்திய தூதரகத்தை, இஸ்ரேல் தூதரகத்தை முற்றுகையிடுறான். தமிழ்நாடு முழுவதும் ஆர்ப்பாட்டம் நடக்கிறது. இதை கண்டித்து தீர்மானம் போடுறான். உலக இந்த கேரளாவில் இந்தியா அவர்கள் மீது போர் தொடுக்க வேண்டும் என்று தீர்மானம் போடுகிறானே, பங்களாதேஷிலே இந்துக்கள் தினந்தோறும் சித்திரவதைப்பட்டு கொலை செய்யப்படுகிறார்கள். அங்கே கிசான் அமைப்பை சேர்ந்த இந்து மத தலைவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். அந்த கைது செய்யப்பட்டவருக்காக இந்த வழக்க நீதிமன்றத்தில் யாராவது ஒரு வழக்கறிஞர் ஆஜராகிறீர்கள் என்று சொன்னால் அவர்களை கொலை செய்வோம் என்று சொல்கிறார். இதுதான் இவர்களுடைய சமூக நீதி. மக்கள் நன்றாக தெரிந்து கொள்ள வேண்டுங்க. இஸ்லாமியருடைய வளர்ச்சி என்பது மனித குலத்தின் எதிரி என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். இஸ்லாமிய எல்லா இஸ்லாமியரும் கிடையாது. இஸ்லாமிய பெயர் தாங்கிய அடிப்படை பயங்கரவாதிகள். கோவை பாட்சா இந்த தேச விடுதலைக்கு பாடுபட்டவரா? எத்தனை அரசியல் கட்சி தலைவர்கள் மரண ஓலை அந்த இரங்கல் செய்தி வெளியிட்டிருக்கிறார்களே. ஐயோ பாவம், பல ஆண்டுகளாக சிறையில் இருந்தவர். பல ஆண்டு காலம் சிறையிலே எதற்காக இருந்தார்கள்? இந்த தேச விடுதலைக்காக பல ஆயிரம் ஆண்டுகளாக சிறையில் இருந்தார்களா? இந்த மக்களுக்கு நல்வாழ்வு பெற வேண்டும் என்பதற்காக நாட்டில் சிறையில் இருந்தார்களா? யார் அவர்கள்? மக்களை கொண்ட காட்டு மிருகங்கள், மக்களை கொண்டவர்கள், மக்களை 58 பேரை துள்ள துடிக்க வெடிகுண்டு வைத்து கொன்றவர்கள் அவர்கள். 257 பேர் நிரந்தர ஊனமாகி அங்கே அமர்ந்திருக்கிறார்கள். அவர்கள் விடுதலை செய்ய வேண்டும் என்று சொல்லி இந்த திராவிட முன்னேற்ற கழக அரசாங்கத்தில் சட்டசபையிலே தீர்மானம் போட்டார்கள் இவர்கள். ஒரு மனிதனுடைய ஊர்வலம் என்பது அரசால் குற்றம் சுமத்தப்பட்டு ஒரு குற்றவாளி பரோலில் வந்த ஒரு கைதிக்கு ஊர்வலம் நடக்கிறது என்று சொன்னால் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். நீ நானும் போக முடியாது. நீ நானும் ஒரு ஏரியாக்குள்ள போலீஸ் போகாதுன்னா போக முடியாது. 5000 போலீஸ் வச்சு நம்மளை அடிப்பாங்க. ஆனா அவன் 5000 போலீஸ் எல்லாம் பார்த்து பயப்படல.
இந்த தேச விரோத சக்திகள் பூரா ஒன்று சேர்ந்தார்கள் என்று சொன்னால் இந்த நாடு நாசமாக போய்விடும் என்று எல்லோருக்கும் தெரியும். இந்த காவல்துறை கைகட்டி வேடிக்கை பார்த்தது. 5000க்கு மேற்பட்டவர்கள் கோவை பாட்சாவை இறுதிச் சடங்கிலே கலந்திருக்கிறார்கள் என்று சொன்னால் இந்த மத்திய அரசாங்கம் என்ன செய்து கொண்டிருக்கிறது, இந்த உள்துறை அமைச்சகம் என்ன செய்து கொண்டிருக்கிறது என்பதை நாம் பார்க்க வேண்டும். இன்னொரு 356 பயன்படுத்தி இந்த திராவிட முன்னேற்ற கழக அரசாங்கத்தை கலைத்திருக்க வேண்டும், கலைத்திருக்க வேண்டும். வருகிற அப்பதான் குண்டு வைப்பதற்கு பயப்படுவான். அப்பதான் இந்த குண்டு வைக்கிறவனை பூரா இந்த அரசாங்கம் கட்டுப்படுத்தும், இல்லைன்னா கட்டுப்படுத்தாது.